என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர்தாமே உங்கள் கண்ணீரை துடைப்பாராக, உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் மாற்றுவாராக. அருமையான ஒரு வேத வசனம் மாற்கு 5:34 பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஆமென். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு 12 வருடமாய் கொடிய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். கொடிய வியாதி. வியாதி மட்டுமா அவருடைய வேதனையாயிருந்தது? வசனம் சொல்லுகிறது, 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அவள் அதிக வருத்தப்படுகிற பொழுது, அதிக வருத்தத்தோடு இருக்கிறாள். எதினாலே? அநேக வைத்தியர்களை பார்த்தும் நிறைய பணங்களை செலவழித்தும் தன் செல்வத்தை எல்லாம் செலவழித்தும் கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கலங்க. ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். ஆகாருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை இல்லை என்று சொல்லும்போது ஆபிரகாம் ஆகாரை திருமணம் பண்ணி இஸ்மவேல் என்ற மகனை பெற்றெடுத்தான். ஆனால் சாராள் மூலமாக ஈசாக்கு வந்த பொழுதோ ஒரு துருத்தியில தண்ணீர் கொஞ்சம் அப்பத்தை கொடுத்து ஆகாரையும் தன் சொந்த மூத்த மகனாய் இஸ்மவேலையும் வெளியே துரத்தி விட்டான். ஆனால் கர்த்தரோ பிள்ளையுடைய அழுகுதலை கேட்டாராம். ஆமென். ஏமாற்றம் இந்த உலகத்துல எங்க திரும்பினாலும் ஏமாற்றம். கணவனினால் ஏமாற்றம், மனைவினால் ஏமாற்றம், பிள்ளைகள் பெற்றோரின் நிமித்தமாக ஏமாற்றம் அடைந்து போகிறார்கள். கைவிடப்பட்ட சூழ்நிலை, ஏமாற்றம். இந்த மகள், இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்கள் நிமித்தமாக ஏமாற்றம் அடைந்து, இன்னைக்கு நீங்க அநேக டாக்டர்ஸை பார்த்து கொண்டு இருக்கலாம். இந்த டாக்டரை பார்த்தேன், என் வியாதிக்கு சுகம் கிடைக்கல. இந்த டாக்டரை பார்த்தேன், வியாதிக்கு சுகம் கிடைக்கல. நான் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், சுகம் கிடைக்கல. சித்தாவுக்கு போன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், சுகம் கிடைக்கல. நாடி வைத்தது நாங்க நாடி பிடிச்சு பார்த்தாரு, சுகம் கிடைக்கலங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட வரும்போதோ உங்களுக்கு ஏமாற்றம் இல்லை, உங்கள் வேதனை நீங்கி நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். என் கோர்ட்டு கேஸுங்க, பிரச்சனைங்க, இந்த வக்கீல்கிட்ட போனேன் ஒன்றும் நடக்கல, அந்த வக்கீல்கிட்ட போனேன் ஒன்றும் நடக்கல, நிறைய வக்கீல பார்த்துட்டேன் ஒன்றும் நடக்கல.
ஆனால் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய இயேசு கிறிஸ்து நீதிபரராக இருக்கிறார். நீதி நியாயத்தை உங்கள் வாழ்க்கையில செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில விடுதலை உண்டு, உங்கள் வாழ்க்கையில் சுகம் உண்டு, உங்கள் கடன் பிரச்சனைக்கு முடிவு உண்டு, உங்களுடைய எல்லா வேதனைக்கும் நீங்கள் படுகிற எல்லா போராட்டத்திற்கும் எங்கே முடிவு உண்டு என்றால், அவள் சொல்றா தன்னுடைய மனசுல, இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டலாவது எனக்கு குணமாகுமே, எனக்கு சுகம் கிடைக்குமே என்று சொல்லி இயேசுவின் வஸ்திரத்தை தொடுகிறாள். உடனே அவள் தன் சரீரத்திலே அந்த உதிரத்தின் ஊதல் நின்று அவள் வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை உணர்ந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். மனுஷனை நோக்கி பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தாங்க. எப்பேற்பட்ட மனுஷனாகட்டும், இருக்கிற இந்த உலகத்திலேயே இவன் தாங்க பெரிய மனுஷன், அவனும் உங்களை ஏமாற்றுவான். மனுஷனை நம்பி பிரயோஜனம் இல்லை. நாசிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இயேசு கிட்ட வாங்க, ஏசப்பா உங்க கண்ணீரை துடைப்பாரு. ஏசப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற ஏமாற்றத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரு. இயேசு கிட்ட வந்தீங்கன்னா ஏமாற்றம் இல்லை, நம்பிக்கை பெருகும், ஆசீர்வாதம் பெருகும், சுகம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும். எப்பேற்பட்ட மந்திர கட்டோ சூனிய கட்டோ இன்றைக்கு இயேசுவிடத்தில் நீங்கள் வரும்போது உங்கள் வேதனை நீங்கி நீங்கள் சுகமாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.